விரத நாட்கள் என்றாலே நம் துன்பம் தீர்க்கும் திருநாட்கள் தான். குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட தெய்வத்தை வணங்க நம் துயரங்கள் நீங்கும் என்பதை அறிந்து முனிவர்களும் சித்தர்களும் இவற்றை நமக்கு வகுத்து கொடுத்து இருக்கிறார்கள். அப்படி விரத நாட்கள் ஆண் பெண் இரு பாலருக்கும் உகந்தது என்றாலும் பெண்கள் கட்டாயம் வழிபட வேண்டிய சில நாட்கள் உண்டு. அவற்றுள் முக்கியமானது வாசவி ஜெயந்தி. கலியுகத்தில் பக்தர்களின் துன்பம் தீர்க்க அன்னை மேற்கொண்ட அவதாரமே கன்னிகா பரமேஸ்வரி அவதாரம். அந்த அற்புத அவதாரம் நிகழ்ந்த நாளான இன்றைய தினம் வாசவி ஜெயந்தியாக ஆலயங்களில் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. 1000 ஆண்டுகளுக்கு முன்பு அம்பிகையின் பக்தர்களாக ஒரு தம்பதி வாழ்ந்து வந்தனர். அவர்களுக்கு தாய் அம்பிகையே தமக்கு மகளாக பிறக்க வேண்டும் என்கிற ஆசை பிறந்தது. புத்திரகாமேஷ்டி யாகம் செய்து அன்னையை வேண்டிக் கொண்டனர். அவர்களின் பக்திக்கு கட்டுப்பட்ட அம்பிகை அவர்களுக்கு மகளாக அவதரித்தார். தான் தெய்வாம்சம் பொருந்தியவள் என்பதை பிறந்த உடனேயே அவள் தன் பெற்றோருக்கு 4 கரங்களோடு சங்கு சக்கரம் ஏந்திய திருக்கோலத்தில் காட்சி கொடுத்தாள். பின்பு சாதாரண குழந்தையாகி வளர்ந்தாள். அவளை வாசவி என்றும் கன்னிகா பரமேஸ்வரி என்றும் பெயரிட்டு அழைத்து சீராட்டி வளர்த்தனர் பெற்றோர்கள். கன்னிகா பரமேஸ்வரி திருமண வயதை எட்டியதும் சிவனையே மணாளனாக அடைவேன் என்று சொல்லி தவம் இருந்தாள். அந்த தேசத்தின் மன்னன் விஷ்ணுவர்தன் கன்னிகா தேவியின் அழகை குறித்து கேள்விப்பட்டு அவளை திருமணம் செய்து கொள்ள விரும்பினான். ஆனால் கன்னிகா தேவியோ அதை மறுத்து தான் ஈசனை மட்டுமே அடைவேன் என்று உறுதியாகச் சொன்னாள். இதனால் கோபம் கொண்ட மன்னன் அவள் வாழ்ந்த ஊரையே சாம்பலாக்கி விடுவேன் என்று எச்சரித்தான். ஊர் மக்களில் பலர் பயந்து வேறு ஊருக்கு சென்றனர். ஆனால் மீதமிருந்த 102 கோத்திரத்தவரும் அன்னையுடன் நின்றனர். அப்பொழுது அன்னை தான் யார் என்பதை அவர்களுக்கு விளக்கிச் சொன்னாள். விஸ்வரூப தரிசனம் காட்டி அவர்களுக்கு ஆசி வழங்கினார். பிறர்க்கரிய தரிசனம் கண்டதால் அனைவருக்கும் முக்தி நிச்சயம். எனவே என்னோடு மேலுலகம் செல்ல தயாராக இருப்பவர்கள் வரலாம். மற்றவர்களையும் அவர்கள் சந்ததியையும் நான் கலியுகம் முடியும் வரை காப்பேன். யாரெல்லாம் என்னை கன்னிகா பரமேஸ்வரி என்ற திருநாமத்தை ஒரு முறை சொல்லி சரண் அடைந்து வணங்குகிறார்களோ அவர்களை சகல தீங்கிலிருந்தும் காப்பேன். அவர்களுடைய எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் தீர்த்து வைப்பேன் என்று வாக்கு தந்தாள் கன்னிகா தேவி. 102 கோத்திரத்தின் குழந்தைகள் வயோதிகர்கள் தவிர மற்ற அனைவரும் அக்னிகுண்டத்தில் கன்னிகா தேவியோடு இறங்கி மறைந்தனர். அடுத்த கணம் விஷ்ணுவர்தனின் தலை வெடித்து சிதறியது. புயல், மழை, காற்று என்று அமர்க்களப்பட படைகள் சிதறி ஓடின. நடந்தவற்றை அறிந்த விஷ்ணுவர்தனின் மகன் ராஜராஜ நரேந்திரன் அன்னை வாசவியின் சகோதரனான விரூபாட்சனை அணுகி மன்னிப்பு கோரினான். அன்னைக்கு ஓர் ஆலயம் எழுப்பி வழிபடுவதாக கூறி அவ்வாறே ஒரு கோவிலையும் எழுப்பினான் என்கிறார்கள் பெரியோர்கள். அன்று முதல் வாசவி தேவி சகலருக்கும் தெய்வமானார். வாசவி தேவி வழிபாடு பின்பு நாடு முழுவதும் பரவியது. அப்படி இன்றைய தினம் வாசவி அன்னையை பிரார்த்தித்துக் கொண்டு நாம் ஒரு முறையேனும் இந்த வரலாறையும் இந்த ஸ்தோத்திரத்தையும் கேட்டாலே எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் கன்னிகா பரமேஸ்வரியான வாசவி அன்னை காத்து ரட்சித்து அருள்வாள் என்பதாக பலஸ்ருதி. ஸ்ரீ வாசவி கன்யகாஷ்டகம். நமோ தேவ்யை சுபத்ராயை கன்யகாயை நமோ நமஹ. சுபம் குரு மகாதேவி வாசவ்யை ச நமோ நமஹ. ஜயாயை சந்திரரூபாயை சண்டிகாயை நமோ நமஹ. சாந்திமாவகணோ தேவி வாசவ்யை தே நமோ நமः. நந்தாயை தே நமஸ்தேஸ்து கௌர்யை தேவ்யை நமோ நமஹ. பாயினः புத்திரதாராம் ச வாசவ்யை தே நமோ நமஹ. அபர்ணாயை நமஸ்தேஸ்து கௌசும்பியை தே நமோ நமஹ. நம கமல அஸ்தாயை வாசவ்யை தே நமோ நமஹ. சதுர்புஜாயை சர்வாண்யை சுகபாண்யை நமோ நமஹ. சுமுகாயை நமஸ்தேஸ்து வாசவ்யை தே நமோ நமஹ. கமலாயை நமஸ்தேஸ்து விஷ்ணுநேத்ரகுலாலயே. மிருடான்யை தே நமஸ்தேஸ்து வாசவ்யை தே நமோ நமஹ. நம ஷீதளபாதாயை நமஸ்தே பரமேஸ்வரி. ஸ்ரீயம் நோ தேகி மாதஸ்த்வம் வாசவ்யை தே நமோ நமः. त्वत्पादपद्मविन्यासं चन्द्रमण्डलशीतलो गृहेषु सर्वदास्माकं देहि श्रीपरमेश्वरी. कैलासाचलसन्निभे गिरिपुरे सौवर्णशृङ्गे महः स्तम्भोद्यन्मणिमण्टपे सुरुचिरप्रान्ते च सिंहासने आसीनं सकलामरार्चितपदां भक्तार्तिविध्वंसिनी वन्दे वासविकन्यकां स्मितमुखीं सर्वार्थदामम्बिकां. नमस्ते वासवे देवी नमस्ते विश्वपावनी नमस्ते व्रतसम्बद्धा मात्रे ते नमो नमः. नमस्ते भयसंहारि नमस्ते भवनाशिनी नमस्ते भाग्यदा देवी वासवी ते नमो नमः. नमस्तेऽद्भुतसन्धाना नमस्ते भद्ररूपिणी नमस्ते पद्मपत्राक्षी सुन्दराङ्गी नमो नमः. नमस्ते विबुधानन्दा नमस्ते भक्तरञ्जनी नमस्ते योगसंयुक्ता वाणिक्यान्या नमो नमः. नमस्ते बुधसंसेव्या नमस्ते मङ्गलप्रदे नमस्ते शीतलापाङ्गी शङ्करी ते नमो नमः.
नमस्ते जगन्माता नमस्ते कामदायिनी नमस्ते भक्तनिलया वरदे ते नमो नमः। नमस्ते सिद्धसंसेव्या नमस्ते चारुहासिनी नमस्तेऽद्भुतकल्याणी सर्वाणि ते नमो नमः। नमस्ते भक्तसंरक्ष दीक्षासम्बद्धकङ्कणा नमस्ते सर्वकाम्यार्थवरदे ते नमो नमः। देवीं प्रणम्य सद्भक्त्या सर्वकाम्यार्थसम्पदान् लभते नात्र सन्देहो देगन्ते मुक्तिमान् भवेत्। ईश्वर उवाच त्रैलोक्यविजयां वक्ष्ये सर्वयन्त्रविमर्दिनी। ॐ कूं क्षूं ग्रूं ॐ नमो भगवती दंष्ट्रणि भीमवक्त्रे मगोग्ररूपे खिलि रक्तनेत्रे खिलि खिलि मगानिस्वने कुळु कुळु ॐ विद्युज्जिह्वे हुळु हुळु ॐ निर्मांसे कट कट घोणसाभरणे चिलि चिलि जीवमालाधारिणी द्रावय। ॐ मगारुद्री सार्धचर्मकृताच्छदे विजृम्भ। ॐ नृत्य असिलताधारिणी भ्रुकुटिकृतापाङ्गे विषमनेत्रकृतानने वा असामेदो विलिप्तगात्रे कः कः। ॐ अस अस क्रुद्ध क्रुद्ध। ॐ नीलजीमूतवर्णे अभ्रमाला कृताभरणे विस्फुर। ॐ घण्टारवा विकीर्णदेहे। ॐ सिंसिद्धे अरुणवर्णे। ॐ ग्रां ग्रीं ग्रूं रौद्ररूपे। ॐ ग्रीं क्लीं ॐ ग्रीं ऊं ॐ आकर्षय। ॐ धूण धूण। ॐ हे अह कः वज्रिणी। ऊं क्षूं क्षां क्रोधरूपिणी प्रज्वल प्रज्वल। ॐ भीम भीषणे भिन्दी। ॐ महाकाये चिन्दी। ॐ करालिनी किटि किटि मगाभूतमातः सर्वदुष्टनिवारिणी जये। ॐ विजये। ॐ त्रैलोक्यविजये हुं फट् स्वाहा। नीलवर्णां प्रेतसंस्थां विंश अस्तां यजेज्जये। न्यासं कृत्वा तु पञ्चाङ्गं रक्तपुष्पाणि होमयेत्। सङ्ग्रामे सैन्यभङ्गस्य त्रैलोक्यविजया पटात्। ॐ भगुरूपाय स्तम्भय स्तम्भय। ॐ मोगय मोगय। ॐ सर्वशत्रून् द्रावय। ॐ ब्रह्माणमाकर्षय।
ஓம் விஷ்ணுமாகர்ஷய. ஓம் மகேஸ்வரமாகர்ஷய. ஓம் இந்திரம் சாலய. ஓம் பர்வதான் சாலய. ஓம் சப்தசாகராச்சோஷய. ஓம் சிந்தி சிந்தி பகுரூபாய நமக. भुजङ्गनाम्नी मुन्मूर्ति संस्थां विद्याधरीं ततः। इति श्रीमहापुराणे आग्नेये उमामहेश्वरसंवादे युद्धजयार्णवे त्रैलोक्यविजयविद्या नाम 134 अधिकशततमोऽध्यायः सम्पूर्णम्। ரொம்ப அற்புதமானது. பல பேர் அறியாது, தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயன்ட்டும் கூறி நாளைக்கு போட சந்திக்கலாம். ஜெய் ஜெய் சங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரிவா போற்றி.